அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலை சாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, என்னுடைய இந்த சேனலை நீங்கள் ஆவலாக பார்ப்பது எனக்கு மிகவும் தெரிகிறது. வியூவர்ஸ் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. என்னுடைய மகிழ்ச்சி உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். உண்மையில் இந்த டாபிக் எல்லாம் சுலபத்தில் கிடைப்பதல்ல. ஃபர்ஸ்ட் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். டெய்லி உங்களோட ஒரு கண்டென்ட் பேசுகிறேன் அப்படின்னா அந்த கண்டென்ட்டுக்கு நான் பல மணி நேரம் நான் யோசிக்கணும். அந்த கண்டென்ட்டு முதல்ல கருவாகும், அந்த கரு மறுபடியும் உருவாகும், உருவானது உங்களுக்கு ஸ்பீச் ஆகும். ஆக இந்த கண்டென்ட்டை நான் கண்டுபிடிச்சி ஷேர் பண்ணுறதுக்கு என்னுடைய நண்பர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவர்களுக்கு என்னுடைய நன்றி. உங்களுக்கு நீங்கள் அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இது வளர்ந்து வரும் ஒரு யூடியூப் சேனல். எந்த விதமான கலப்புகள் இல்லை, எந்த விதமான ஆதிக்கமும் கிடையாது. இது இண்டிபெண்ட் யூடியூப் சேனல். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் இந்த சேனல் வளரும். இது வளருவதற்கு உண்டான ஏற்பாடுகள் அனைத்தும் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். லேட்டஸ்ட்டு என்னென்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துட்ருக்கோம், இனிமேல் கொடுப்போம். ரைட். இன்னைக்கு ஒரு கண்டென்ட், அருமையான கண்டென்ட். நீங்கள் சொல்கிறீங்க சார், எப்போ பார்த்தாலும் அருமை அருமைங்கிறீங்கள ஒழிய சீக்கிரம் வரமாட்டேங்குதே அப்படிங்கிறீங்க. ஏதோ வந்துருச்சு. ஒரு பெரிய ஷிப்பு. அந்த ஷிப்பு எப்படின்னா லக்ஸூரியஸ் கண்டெய்னர்னு சொல்லலாம். லக்ஸூரியஸ் ஷிப். அதனுடைய மாடி 5, 6, 7 மாடி வரைக்கும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4000 பேர் அதில் டிராவல் பண்ணலாம். அது ஒரு டூரிஸ்ட் ஷிப். அதுக்கு ஒரு கேப்டன், கேப்டன் பேரு மிஸ்டர் ஹெச் டேவிட், ஹென்றி டேவிட். அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு 10, 20, 30 பேர் இருக்காங்க. அந்த கப்பல் நல்ல கடல்ல போயிட்டு இருக்கு. அருமையான சீனரி, அருமையான சீனரி. அப்போ அந்த கப்பல்ல கீழே கப்பலோட என்ஜின் நல்ல பூதாகரமா இருக்கும். அந்த பிஸ்டன் ஜிங்கு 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 ஜிங்குன்னு அடிக்கும். அப்படி அடிக்கும் போது அந்த ப்ரொப்பல்லர் சுத்தி விடும். ப்ரொப்பல்லர் சுத்தும் டப்ப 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 டப்பன்னு சுத்தும். இது அடிக்கிறதுக்கும் சுத்துறதுக்கும் கோயின்சைடும் இப்போ கேட்கறது ரொம்ப நல்லா இருக்குன்னா காது பிஞ்சு போயிடும். அதுக்காக அது ஒரு தனி கீழே ஒரு ரூம்ல இருக்கும். அந்த சவுண்டு தெரியாது, ஆனா வெளியில ஜிக்கு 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 அப்படிங்கிற சவுண்டு மட்டும் வரும்.
அந்த கப்பல் நகர்றது தெரியும், அந்த கடல்ல போகிறது தெரியும், அந்த நீரை கிழிச்சிட்டு போகிறது தெரியும். ஸோ அந்த கப்பல் அப்படி நல்லா ஆனந்தமாக போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்க சமயத்துல அந்த கப்பல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ ஆகுது. ஒரு இடத்துல நின்று போயிடுது. அப்போ அந்த கேப்டனுக்கு குடு குடு குடுன்னு கீழே ஓடுறான். அந்த மிஷினரி என்ஜின் இருக்கிற இடத்துக்கு ஓடுறான். டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ஓடுறாங்க, 20-30 டெக்னீஷியன்ஸு, அப்புறம் கேப்டன், துணை கேப்டன் எல்லாருமே கீழே ஓடுறானுங்க. அப்போ அவர் மைக்கில் அனௌன்ஸ் பண்றாரு, பேசஞ்சர்ஸ், டியர் பேசஞ்சர்ஸ், இந்த கப்பலில் ஒரு சின்ன பிரேக் டவுன், இந்த பிரேக் டவுன் நம்ம அட்டன் பண்ணிட்டு இருக்கோம், வித்தின் ஃபியூ மினிட்ஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், ஹாப்பி ஜேர்னி அப்படின்னு சொல்றாரு. எல்லாம் கைதட்டுறாங்க. கீழே போனால் அது என்ன தப்புன்னே கண்டுபிடிக்க முடியல. அந்த மிஷினில் என்ன தப்புன்னே கண்டுபிடிக்க முடியல. அந்த பெரிய மெக்கானிக்கு என்ன தட்டுறான், உடைக்கிறான், திருப்புறான், என்னென்னவோ பார்க்குறான். நிறைய மிஷின்ஸு, நிறைய எக்யூப்மெண்ட், நிறைய மீட்டர்ஸ் எல்லாம் எல்லா மீட்டரும் 0 0 0 0 0ன்னு காட்டிட்டு இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாமே டோட்டல் பிரேக் டவுன் அர்த்தம். அப்போ ஒரு லேம் பாய் அவன் ஒரு மூலையில உட்காந்து இதை பார்த்துட்டு இருக்கான். அவனும் ஒரு லேபரர் தான். அவன் டீ எல்லாம் கொண்டு போய் கொடுக்க பாய். அவன் கேப்டன்ட்ட போய் எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு கேட்குறான். அவர் இப்படி பார்த்து என்னடா அப்படிங்கிறாரு. சார், இங்கே பக்கத்தில் ஒரு சின்ன தீவு இருக்கு, தீவில் ஒரு சின்ன மெக்கானிக் இருக்காரு, அவர் வந்து சரி பண்ணிடுவாரு அப்படிங்கிறான். அப்போ இவர் கப்பல் கேப்டன் கேட்குறான், ஏண்டா இவ்வளோ பெரிய கப்பலில் இவ்வளோ பெரிய மெக்கானிக், இவ்வளோ பேர் படித்தவங்க சரி பண்ண முடியாததே அவன் பண்ண போகிறான் அப்படின்னு கேட்குறான். இல்லை சார், எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன், ரொம்ப ஸ்கில்டு மெக்கானிக் அவர், போட்டு என்ஜின் எல்லாம் பிரித்து மேய்வா சார் அப்படின்னு. சரி, இன்னும் வைஸ் கேப்டன் வராரு. சரி, அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி மோட்டார் போட்டை கீழே இறக்கி இவனை தூக்கி உள்ள போட்டு தீவுக்கு போகிறாங்க. அந்த தீவில் அந்த தனியாக ஒரு குடிசையில் அந்த ஒரு ஆள் உட்காந்துருக்கான். இவங்க வர்றதை பார்த்து எந்திரிச்சு நிற்கிறான். வாங்கன்னு கூப்பிட்றான். Let us have some tea அப்படிங்கிறான். ஒரு 3 கல்லை வச்சு தண்ணி கொதிக்க வச்சு 3 பேர் டீ கொடுக்குறான். டீ சாப்பிட்றாங்க. ஒரு கேப்டன் சொல்றாரு, ஐயா அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. ஓகே, என்ன எப்படி நின்றுச்சுன்னு கேட்குற, தெரியல, திடீர்னு எல்லாம் டோட்டல் ஃபெயிலியர், எல்லாமே ஜீரோ காட்டுது அப்படின்னு. இருங்க வரேன்னு சொல்லி உள்ளே போய் ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிறார். அந்த ட்ரெஸ்ஸில் இங்கே ஒரு பை இருக்குது, இங்கே ஒரு பை இருக்குது, இங்கே ஒரு பை இருக்குது, இங்கே ஒரு பை, இங்கே ஒரு பை, காலில் ஒரு பை, எல்லாத்துலேயும் பேக் இருக்குது, எல்லாத்துலேயும் டூல்ஸ் எடுத்துக்கிறாரு. வராரு. வந்தோடனே அந்த கேப்டன் கேட்குறாரு, என்ன டூல்ஸே காணோம் அப்படிங்கிறாரு. எல்லாம் போதும், நம்மகிட்ட இருக்க டூல்ஸ் போதும், வாங்க ட்ரை பண்ணலாம்னு சொல்லி இவங்க போகிறாங்க. கப்பலில் ஏறுறாங்க. இவனை பார்த்தோன்னே கேப்டனுக்கு பிடிக்கல. அட் the first site பார்த்தோன்னே பிடிக்கல. இவனா செய்ய போறான், போங்கடா அப்படிங்கிறாரு கேப்டன். அப்புறம் அவர் வந்துட்டு எங்கே போலாம் வாங்கன்னு சொல்லி அந்த படிக்கட்டு எல்லாம் கீழே இறங்கி அண்டர் கிரவுண்டு கீழே கூட்டிட்டு போறாங்க.
கீழே கூட்டிகிட்டு போனோன்னே ஃபர்ஸ்ட் போய் இப்படி எல்லாம் திரும்பி பார்க்குறாரு. பார்த்தோன்னே எல்லாம் இவரையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாரு, எனக்கு கொஞ்சம் தனியாக வேலை செய்யணும், அதனால டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், கொஞ்சம் எல்லாம் தள்ளி நில்லுங்க, வெளியே நில்லுங்க அப்படிங்கிறார். எல்லாம் வெளியே போயிடுறாங்க. இவர் அப்படியே பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு வந்து பாக்கெட் இருந்து ஒரு சுத்தி, பாக்கெட் இருந்து ஒரு சின்ன ஊசி மாதிரி ஒன்று எடுத்து எங்கேயோ வச்சு அப்படி லைட்டாக அப்படி தட்டுறாரு. ரெண்டே தட்டு தான். தட்டினோடனே அந்த சுவிட்ச் ஆன் பண்ணோடனே திப்பு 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 திப்புன்னு அந்த கப்பல் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். கேப்டன் குரு குருன்னு கீழே ஒடியாறாரு. ஒடியாந்தான், what happen, what a miraculous அப்படிங்கிறாரு. அதுக்கு ஆமாம் சார் ரைட்டு அப்படிங்கிறான். பாருங்க இப்போ நல்லா ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறான். பண்ணும்போது வெளியில் அந்த அந்த மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது அந்த தண்ணி அப்படி தள்ளுது வண்டி, அந்த தள்ளுன்னா கப்பல் முன்னால் போகுது அந்த மாதிரி. அப்புறம் சரி இதுக்கு ஒரு சார்ஜு நான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னோடனே எவ்வளோன்னு கேட்குறோன்னே அதுக்கு வந்து அவன் ரொம்ப சிம்பிளாக கேட்குறான், 50 lakhs and 50,000 அப்படின்னு கேட்குறான். 50 lakhs and 50,000. அதுக்கு கேப்டன் ஒரே ஷாக் அவருக்கு. என்னையா சொல்கிற, உனக்கு அதோட ஸ்பெல்லிங் தெரியுமா, அர்த்தம் தெரியுமான்னு கேட்குறாரு. இதை பாருங்க, பேச்சு வேண்டாம், நான் சரி பண்ணிட்டேன். 50 lakhs 50,000. நான் ஏறும்போதே சொன்னேன், எனக்கு லேபர் கொடுக்கணும்னு சொன்னேன், கொடுக்க சொன்னாங்க, அவங்க கேட்கல, பட் நான் சொல்லிட்டேன், அதான் 50 lakhs 50,000 அப்படின்னு. அப்போ நான் இப்போல்லாம் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னோடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இருந்துச்சு. கீழே வரான். கேட்டுக்கிட்ட போய் திரும்பி நான் சொல்கிறேன், இப்போ இந்த என்ஜின் வந்து கரெக்டாக பாருங்க, ஒரு 15 மினிட்ஸ் தான் ஓடும். 15 மினிட்ஸுக்கு அப்புறம் என்ஜின் நின்று போயிடும். ரைட்டா? நான் அப்படி தான் சரி பண்ணியிருக்கேன். டோட்டலாக நான் சரி பண்ணல, 15 மினிட்ஸ் வரைக்கும் ஓடும், அப்புறம் நின்று போயிடணும்னு எல்லார் வயிற்றுலையும் புளியை கரைக்குது. அப்புறம் கேப்டன், வைஸ் கேப்டன் அவனெல்லாம் ரூமில் போட்டு கை அமையா கை அமையான்னு பேசுகிறான்னு. அவர் கடைசியில் ஒரு சூட் கேஸில் 50 lakhs and 50,000 கொண்டு வந்து அவன்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே எல்லாம் கொஞ்ச நேரம் வெளியேறுங்கிறாங்க. வெளியேறுங்கன்னொடனே இவன் கதவை சாத்திட்டு ஒன்றுமே செய்யல, ஒன்றுமே செய்யலப்பா, இப்படி உட்காந்துட்டான். கரெக்டாக 10 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் என்ஜின் ஸ்டார்ட் பண்ணால் திப்பு திப்பு திப்புன்னு ஓட ஆரம்பிச்சு. வெளியில் வந்தோடனே இனி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வரான். இவரை வந்து அப்படியே கொண்டு வந்து போட்டில் ஏற்றி கொண்டு வந்து இடத்துக்கு வர்றாங்க. கொடுக்கும்போது அந்த லேம் பாய் இருக்கான் இல்லையா, அந்த லேம் பாய் கூப்பிட்றான், நீ தான் கூட்டிட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறான். ஆமாம் அப்படின்னு. அப்போ நான் உனக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணுமே அப்படின்னு. இல்லைங்க ஐயா கிஃப்ட் வேண்டாம். இல்லை இல்லை அப்படி இல்லை, இப்போ அவங்க ஹாப்பி, நானும் ஹாப்பி. அப்போ நீயும் ஹாப்பி ஆகணுமா வேண்டாமா? ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, அந்த 50,000 ருபீஸ் மட்டும் அவன் எடுத்துக்கிறான். 50 லேக்ஸ் அவனுக்கு கொடுத்துட்றான். பையனுக்கு ஒரே ஷாக்கு. சொல்கிறான், ஐயா என்னால் நம்ப முடியலன்னு. இல்லை, என்னாலையும் நம்ப முடியல, நீ வச்சுக்கோ அப்படிங்கிறான். அப்போ வைஸ் கேப்டன் அங்கே வந்து, ஐயா ஒரே ஒரு சந்தேகங்க ஐயா அப்படிங்கிறான். என்னையா சந்தேகம் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நாங்கள் என்னென்னவோலாம் முயற்சி பண்ணோம், கண்டுபிடிக்க முடியல. ஆனால் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க, இவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க, அதுதான் எனக்கு புரியலன்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீ சொல்கிறது ரொம்ப ரைட்டு. கப்பலில் வந்து என்ன மிஸ்டேக்குன்னு கண்டுபிடிச்சதுக்கு ஒரு அமௌண்ட்டு, அந்த மிஸ்டேக்கை சரி பண்ணதுக்கு ஒரு அமௌண்ட், அவ்வளோதான். கண்டுபிடிச்சதுக்கு 50 லட்சம் ரூபா, சரி பண்ணதுக்கு 50,000 ரூபா, இவ்வளோதான் மேட்டர். இப்போ இந்த 50 லேக்ஸ் நான் இந்த பையன்கிட்ட கொடுத்துட்டேன், இவனுக்கு ஒரு கிஃப்டாக கொடுத்து ஃப்யூச்சர் நல்லா இருக்குன்னு கொடுத்துட்டேன். அதனால இவனை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், இவன் இங்கேயே இருக்கட்டும், இவனை எங்கே கொண்டு போய் விடணுமோ நான் கொண்டு போய் அவனுடைய நேட்டிவ் பிளேஸில் விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அந்த கேப்டன், வைஸ் கேப்டன் ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகி மேலே போகிறான். அப்புறம் அந்த கப்பல் அப்படியே நகர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஒரு புள்ளி மாதிரி வந்து மறைஞ்சு போயிடும். அன்பு நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறீங்க. This is my command. Okay, God bless. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.